To Face Mask நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கேபி முனுசாமி ஒரு ரீசெண்டாக ஒரு பேச்சு பேசியிருந்தார். கடன் வாங்கியாச்சு எப்படியா வந்து கட்சியை ஜெயிக்க வைங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தொண்டர்கள் கேட்குறாங்க, கேபி முனுசாமி கட்சிக்காண்டி எவ்வளோ கடன் வாங்கினாருன்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர் பார்த்திங்கன்னா தன்னோட சொத்துக்களை தன் சம்பாதிச்சதை பார்த்திங்கன்னா இந்த கட்சிக்காண்டி அர்ப்பணித்தார். ஆனால் கேபி முனுசாமியெல்லாம் பார்த்திங்கன்னா அட்ரஸ் இல்லாமல் இருந்தார். அம்மாவால் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர். ஸோ அம்மாவால் முழுமையாக ஒதுக்கி வைக்கப்பட்டவர். திடீர்னு எப்படி உள்ளே வந்தார்? ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா தர்ம யுத்தம் நடத்தும் போது அப்படியே உள்ளே வந்தவர் தான். அப்படியே பார்த்திங்கன்னா உச்சபட்ச பதவியில் பார்த்திங்கன்னா பெரிய பதவியில் போய் உட்காந்துட்டார். இப்போ ஓபிஎஸ்ஸை எதிர்த்து துணிஞ்சிட்டார். ஆனால் கட்சிக்காரங்களை தொண்டர்களை கடன் வாங்க சொல்கிறார் பார்த்திங்களா? இது பார்த்திங்கன்னா தொண்டர்களிடையே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. கேபி முனுசாமி இந்த கட்சிக்காண்டி எவ்வளோ கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்லுங்கன்ற மாதிரி கேள்வி. திமுகவோட டீலிங்கில் போயிட்டு நம்மளுக்கு தெரியும் பெட்ரோல் பங்க்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த குவாரி, அந்த பிஸ்னஸ் பண்ணுறதா பொதுவாகவே பேசப்பட்டுச்சு. பொன்னையன் ஆடியோலாம் வெளிப்படையாகவே பார்த்திங்கன்னா அவர் பேசியிருந்தார். ஸோ ஓபிஎஸ் கையில் கட்சி கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சு இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கேபி முனுசாமி, உதயகுமார்லாம் பீதியில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.